திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய ஐ. பெரியசாமி அவர்களுக்கு தற்பொழுது இன்று இறுதி தீர்ப்பு வரப்போகிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரண்டாவது அமைச்சர்களை தொடர்ந்து மூன்றாவது அமைச்சராக இருக்கக்கூடிய ஐ. பெரியசாமி அவர்களுக்கு 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வீட்டு வசதி அமைச்சராக இருந்த 2006ஆம் ஆண்டு கருணாநிதி அவர்களின் உதவியாளருக்கு வீட்டு வசதியின் மூலமாக மோசடி செய்ததன் காரணமாக ஐ. பெரியசாமி அவர்களின் வழக்கு ஆதாரம் இல்லாத காரணத்தினால் கடந்த ஆண்டு தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனால் தற்பொழுது சிறப்பு நீதிமன்றத்தின் மூலமாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தானாக முன்வந்து தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருப்பது போல, பொன்முடி அவர்களுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்று தந்தது போல தற்பொழுது ஐ. பெரியசாமி அவர்களுக்கும் 5 ஆண்டுகள் இன்று இறுதி தீர்ப்பு வழங்கப்படும். இதற்கு முன்பாக விசாரணை அனைத்தும் இரு தரப்பினர்களுக்கிடையே முடிந்திருக்கக்கூடிய நிலையில் ஐ. பெரியசாமி அவர்களின் வழக்கின் விசாரணையின் தீர்ப்பு இன்று மாலைக்குள் வெளியாகும். அதிகபட்ச தண்டனை 5 ஆண்டுகள் என்றும் குறைந்தபட்ச தண்டனை 3 ஆண்டுகள் என்றும் 60 லட்சம் அபதாரமும் விதிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்தை கதிகலங்க வைக்கும் விதமாக இந்த தீர்ப்பு அமைந்திருப்பதால் ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகமே தற்பொழுது அதிர்ச்சி அடைந்திருப்பதாகவே தான் தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. காரணம், 6 அமைச்சர்கள் மீது வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில் ஒன்றல்ல இரண்டல்ல 6 அமைச்சர்கள், குறிப்பாக நிதியமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்கள் மீதும் தற்பொழுது வழக்கு பதிவு நிலுவையில் இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்கள் கூண்டோடு சிறைக்கு சென்று ஆட்சி கலைக்கப்படலாமா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய ஐ. பெரியசாமி அவர்களுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டால் இது போதுமான தண்டனையா அல்லது அதிகபட்ச தண்டனை என்ன தண்டனை வழங்கலாம் என்பதையும் கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.